Hi friends, welcome to BL Tamil channel. இன்னைக்கு ஹோட்டல் சுவையில் சூப்பரான thengai chutney தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, பொங்கல் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும் நோட்டிஃபிகேஷனில். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். அரை கப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் தேங்காய். இது போல் தேங்காய் ஓடு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு வந்து 2 ஸ்பூன் ஒச்சக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கறிவேப்பிலை, 2 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டு தேங்காய் சேர்த்துட்டு எடுத்து வச்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி, கடலை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்குன்னு தேங்காய் 90% அரைஞ்சால் போதும். பாருங்கள், தேங்காய் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பதம் வந்து கரெக்டான பதங்க. இந்த chutneyக்கு இப்போ தாளிச்சிக்கலாங்க. அடுப்பு மேலே இது போல் ஒரு சின்ன கரண்டி வச்சுக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். பொரியட்டும். செவந்து வந்த உடனே கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட இதில் இந்த chutneyயில் தாளிப்பை கொட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க thengai chutney. இப்போது தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். தோசை thengai chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இது செஞ்சுருக்கோம். இது பொங்கல், இட்லி, தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த thengai chutneyயை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.